பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு நவராத்திரி பண்டிகையினுடைய சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நம்ம நவராத்திரி சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு நவராத்திரின்னு சொல்லுவாங்க. நவராத்திரி நாட்கள்ல பெண்கள் கன்னியா பூஜை செய்வதால் சகல விதமான செல்வங்களையும் பெற முடியும். அதே மாதிரி விஜயதசமி அன்னைக்கு தான் பெருமாள் கோயில்ல வன்னி மர கிளையை வைத்து அதில் பெருமாளை எழுந்தருளச் செய்து பூஜை செய்வார்கள். இது மாதிரி பண்ணணும் அப்படின்னா கிரக தோஷங்கள் எல்லாம் விலகி விடுமாம். நவராத்திரி பண்டிகையை முதன் முதல்ல ராமர் தான் கொண்டாடியதாக புராணங்கள் கூறுகின்றன. அதே போல நவராத்திரி நாட்களில் இரவு 7 மணி முதல் 9 மணி வரை தேவி வழிபாடு செய்வது நல்ல பலன்களை தரும். ஈசனும் அம்மையும் ஒன்று சேர்ந்து ஊஞ்சலில் ஆடுகின்ற தரிசனத்தை 9 நாட்களும் தினசரி பார்த்தால் நவராத்திரி பூஜை செய்த பலன் கிட்டும். நவராத்திரி நாளில் வரக்கூடிய சப்தமி திதி அன்னைக்கு வழிபட்டால் ஹயக்ரீவ பெருமாளுடைய அருளும் அவருடைய அன்பும் அருட்கடாட்சமும் பெற முடியும். அதே மாதிரி ஸ்ரீ லலிதா சகஸ்ர நாமத்தையும் நவாக்ஷரி மந்திரத்தையும் ஓதுவது கூடுதல் பலன்களை தரும். பிரம்ம நவராத்திரி, கிருஷ்ண நவராத்திரி, ரிஷி நவராத்திரி, தேவ நவராத்திரி, பஞ்சகல்ப நவராத்திரி, பாக்கிய நவராத்திரி, போக நவராத்திரி, தாத்பரிய நவராத்திரி, சத்குரு நவராத்திரி, தேவதா நவராத்திரி என பல வகை நவராத்திரிகள் இருக்கின்றன. பங்குனி மாத அமாவாசைக்கு பிறகு பிரதமையில தொடங்கி லலிதா நவராத்திரி, மாசி மாதம் வரும் ராஜ மாதங்கி நவராத்திரி, ஆடியிலே வரும் மகாவாகிய மகா வராகி நவராத்திரி, புரட்டாசிலே வரும் சாரதா நவராத்திரி நாளும் பெண்கள் அவசியம் செய்ய வேண்டிய பூஜையாகும். அம்பிகையினுடைய அருளை நிச்சயமாக பெற முடியும். அனைத்திலும் தேவியே உள்ளாள் என்பதை உலகுக்கு உணர்த்தவே நவராத்திரி நாட்கள்ல கொலு வைப்பார்கள். அரக்கர்களை வதம் செய்வதற்காக அதாவது சிவன், மகாவிஷ்ணு, பிரம்மா, 30 முக்கோடி தேவர்கள், விநாயகர், முருகர் முதலான அத்துணை தெய்வங்களும் தங்களுடைய ஆயுதங்களை அம்பிகையிடம் ஒப்படைத்து வதத்தை செய்வதற்காக, அசுரர்களை வதம் செய்வதற்காக அந்த அம்பிகையை நோக்கி தவம் இருக்கின்றார். அப்போ அம்பிகை ஊசி மேலே நின்று அந்த தவம் செய்கின்ற நாள் தான் நவராத்திரி நாள். அதனாலதான் இந்த நவராத்திரியில சிவன் முதல் பெருமாள் முதல் பிரம்மா முதல் அத்துணை 30 முக்கோடி தேவர்களும் சிவனேன்னு பேசாம இருந்தனாலதான் பொம்மைகளாக மாறிவிடுகின்றபடியால் நவராத்திரியில கொலு பொம்மை வைப்பதற்குண்டான ஒரு அவசியம் ஏற்பட்டது. ஆக வீட்டிலே கொலு வைத்தால் அம்பிகை அனைத்து அம்சமாக நம் வீட்டில் எழுந்தருளி விடுவாள் என்பது நல்ல நம்பிக்கையாகும். நவராத்திரிக்கு கொலு வைத்தால் பிறகு வாழ்நாள் முழுவதும் நவராத்திரி நாட்கள்ல கொலு வைக்க வேண்டியது அவசியம் நினைக்கிறாங்க. தவிர்க்க முடியாத சில தோஷங்கள் ஏற்பட்டால் அந்த கொலு வைப்பதை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நவராத்திரி பூஜையை அஸ்தம், சித்திரை அல்லது மூலம் நட்சத்திர நாட்கள்ல தொடங்குவது நல்லது. இந்த நாட்கள்ல வைதிருதி யோகம் இருந்தால் மிகவும் சிறப்பானது. விஜயதசமி தினத்தன்றுதான் ஸ்ரீ ஆயுர் தேவியை போற்றி வழிபட வேண்டும். இதுதான் நவராத்திரியின் பூஜையினுடைய நிறைவான பூஜையாகும். நவராத்திரி நாட்கள்ல பகல்ல சிவ பூஜையும் இரவில் அம்பிகை பூஜையும் செய்வதே சமமான வழிபாடாகும். நவராத்திரியில 9 நாட்களும் தினமும் பகலில் 1008 சிவநாமாவளிகளை ஜெபித்து வழிபட்டால் அளவிடற்கரியாத பலன்கள் கிட்டும். நவராத்திரி வழிபாட்டை தினமும் தொடங்கும் போது சேவன மகரிஷியையும் சுகன்யா தேவியையும் தியானித்தபடியே பூஜை செய்ய வேண்டும். நவராத்திரி நாட்கள்ல சுண்ணாம்பு மாவினால் கோலம் போடக்கூடாது. அரிசி மாவை பயன்படுத்தி தான் கோலம் போட வேண்டும். அவ்வாறு செய்வதால் எறும்புகள் அதை உணவாக எடுத்துக்கொள்ளும், குடும்ப ஒற்றுமைக்கு வழிகாட்டும், செல்வம் வளரும். சுண்ணாம்பு மாவு பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும். 9 நாட்கள்லையும் தேவியாக பாவித்து துதிக்க நமக்கு சொந்தமல்லாத பிறர் வீட்டு குழந்தையே அழைத்து வந்து உபசரிக்க வேண்டும். அதனாலதான் அந்த 9 நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா மற்ற வீட்டு குழந்தைகளை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வைத்து கொலு வைத்திருந்தா அலங்காரம் பண்ணி சீராட்டி அம்பிகை வழிபாடு செய்வார்கள். நம்முடைய உற்றார் சுற்றத்தினர் அக்கம் பக்கத்தினர் எல்லோரையும் குழுவிற்கு வந்து அம்பிகையை பற்றி ஒரு பாட்டாவது பாடச் சொல்லி அந்த இறை வழிபாட்டை ஊக்குவிப்பார்கள். அப்ப கொழு பட்சணம்னு சொல்லிட்டு ஒரு பட்சணம் வந்து வரக்கூடிய உற்றார் சுற்றத்தினர்கள் விருந்தினர்களுக்கு கொடுப்பது வழக்கம். இந்த மாதிரி பலவிதமான மங்கள பொருட்களையும் அதோடு தரலாம். மஞ்சள், குங்குமம், வளையல், ரிப்பன் போன்றவைகளை ஏழைகளுக்கு தானமாகவும் கொடுக்கலாம். தனித்து தானம் செய்வதை விட சத் சங்கமாக பலரும் ஒன்று சேர்ந்து மங்கள பொருட்களை மிகப்பெரிய அளவிலே தானமாக அளிப்பது மிக நல்ல காரியம். தான தர்மங்கள் தான் நவராத்திரி பூஜைகளை நிறைவு செய்ய உதவும். ஆகவே நவராத்திரியில் தானம் அளிப்பது மிகவும் விசேஷம். கன்னி பெண்களுக்கு புதிய ஆடை முதலியவை பரிசாக அளிக்கப்பட வேண்டும் என்பது நவராத்திரி விழாவினுடைய முக்கிய அம்சமாகும். நவராத்திரி 9 நாளும் பூஜையை திருமகளே ஏற்றுக்கொள்கின்றார். முதல் 3 நாள் வந்து துர்க்கையையும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மியையும், அடுத்த கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியையும் ஆவாகனம் செய்து நவராத்திரியை கொண்டாடுவார்கள். அதனாலதான் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதின்னு சொல்லுவது வழக்கம். ஆக எல்லோரும் நவராத்திரி காலங்களில் நீங்க வீட்டிலே முடிந்தவர்கள் கொலு வைத்து பூஜை செய்து 9 நாளும் சிறப்பாக செய்யுங்கள். முடியாதவர்கள் கோயில்ல, நிறைய கோயில் எல்லாம் இன்னைக்கு கொலு வச்சிட்டு இருக்காங்க. அந்த கோயில்ல கொலுவை பார்த்து, இல்லைன்னா நம்முடைய உற்றார் சுற்றத்தினர் இல்ல நண்பர்கள் வீட்டிலே கொலு இருந்தால் ஏதாவது ஒரு நாள்ல சாயங்கால நேரத்தில் போய் பார்த்துட்டு வந்து அம்பாளை துதித்து வருவது நல்ல பலன்களையும் சௌபாக்கியத்தையும் தரும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.